திருமணம் முடிந்து முதல் மாதம் பிறந்த வீடு செல்கிறேன். அம்மாவும் அப்பாவும் விருந்தாளியைப் போல விழுந்து விழுந்து கவனித்துக் கொள்கிறார்கள். அவர்களின் உபசரிப்பும் ஆர்ப்பாட்டமும் தான் ஏனோ என்னை அந்நியப்படுத்துகிறது. நேற்று வரை அடித்து பிடித்து விளையாடிய தம்பி அரை அடி தள்ளி நின்று தன்மையாய் பேசுகிறான். மணமானதால் வந்த மரியாதை என்று மூளை சொன்னாலும் மனம் ஏற்கவில்லை மகன் போன்றவனின் மாற்றத்தை. நன்றாக சமைக்கிறாயா? உன் வீட்டு ஆட்கள் என்ன சொல்கிறார்கள் என யதார்த்தமாய் சிரித்தாள் தங்கை. இனி இது உன் வீடு இல்லை, அதுதான் என ஏளனமாய் சிரிப்பதாய் தோன்றியது எனக்கு. மூத்தவளுக்கு முடிச்சாச்சு, இளையவளையும் தள்ளி விட்டுட்டா சுமை குறைஞ்சிடும், கவலை இல்லாம போய் சேரலாம். வேறு வீடு சென்ற இந்த சுமை பற்றி பக்கத்து வீட்டு அக்காவிடம் அம்மா பேசியது கழிவறை சுவரின் வழியே என் காதில் விழாமல் இருந்திருக்கலாம். ஊறுகாய், வடவம், உணவுப் பொருட்கள் எல்லாம் அம்மா மூட்டை கட்டி கொண்டிருக்க கல்லூரி விடுதியின் ஞாபகம் எட்டி பார்த்தது. என்ன, இந்த விடுதியிலிருந்து விடுமுறை தினத்திற்கு வீடு வர முடியாது என மனதோடு சிரித்து கொண்டேன். இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கலாமே என அப்பா கேட்க, அடுத்த மாதம் நிச்சயம் வருகிறோம் என்று அவர் சொன்னார். இருக்கிறாயா என என்னிடம் கேட்கப்படவில்லை. இருக்கிறேன் என என்னால் சொல்லவும் முடியவில்லை. முடிவெடுக்கும் அதிகாரம் முற்றிலும் எனக்கு இல்லை என புரிந்து கொண்டேன். களைப்போடும் கனத்த மனதோடும் வீடு வந்து சேர மறுகணமே மாமியார் கேட்டார், உன் வீட்டு உபசரிப்பு எப்படி என்று. பிறந்த வீடு புகுந்த வீடு, பெண்ணுக்கு இரண்டு வீடு, எந்த வீடுதான் இறுதியில் சொந்த வீடு? நன்றி.